நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் காங்கிரஸ் கட்சியின் இளந்தலைவருமான ராகுல் காந்தி அவர்களின் நல்லாசியுடன் ஊத்துக்காடு அருள்மிகு ஸ்ரீ எல்லையம்மன் திருக்கோவிலில் கீரநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் கே.என். அன்பரசன் மற்றும் கற்பகம் தம்பதியரின் மகள் கலையரசி மற்றும் தெய்வத்திரு எம். தனராஜ் நலமுடன் குமுதா அவர்களின் மூத்த குமாரனுமான திருநிறைச்செல்வன் டி. கார்த்திக் ஊராட்சி செயலாளர் ஆகியோர் திருமணம் விமர்சையாக நடைபெற்ற நிலையில் திருமண வரவேற்பு விழா சுங்குவார் சத்திரம் குருமகால் ஏசி திருமண மண்டபத்தில் விமர்சையாக நடைபெற்றது. மேலும் இந்த நிகழ்வில் திமுக சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனத்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் பங்கேற்று வாழ்த்தியதை தொடர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஸ்ரீபெரும்புதூர் டி.ஆர். பாலு, காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் கு. செல்வம் ஆகியோர் வாழ்த்தினர். அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவரும் ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினருமான கு. செல்வப்பெருந்தகை அவர்கள் பங்கேற்று மணமக்களை வாழ்த்தினார். மேலும் சென்னை நேஷனல் மருத்துவமனையின் சேர்மன் பி.பி. மோகன்குமார், நாங்குநேரி நாடாளுமன்ற உறுப்பினர் Ruby Manoharan, DAE Singh auto parts limited Keeranallur MD mister Sin Shanki மற்றும் DAE swing auto parts India limited Keeranallur GM mister யோ வான் கோ ஆகியோரும் வாழ்த்தினர். அதனைத் தொடர்ந்து இந்நிகழ்வில் மாவட்ட சேர்மன் படப்பை ஆர். மனோகரன், காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட அவைத்தலைவர் திமுக தா. துரைசாமி, முன்னாள் எம்எல்ஏ ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி மொளச்சூர் ரா. பெருமாள், காஞ்சிபுரம் துணை மேயர் காங்கிரஸ் கட்சியின் ஆர். குமரகுருநாதன், திருப்பெரும்புதூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் எஸ். டி. கருணாநிதி, திருப்பெரும்புதூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் திமுக நா. கோபால், மணிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் ரா. ஐயப்பன், திருப்பெரும்புதூர் மேற்கு வட்டார காங்கிரஸ் கட்சி தலைவர் எஸ். ஜே. நிக்கோலஸ், காங்கிரஸ் கட்சியின் காஞ்சிபுரம் நகர தலைவர் நாதன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்வில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் திருப்பெரும்புதூர் காங்கிரஸ் கட்சி நகர தலைவர் எஸ். ஏ. அருள்ராஜ், திருப்பெரும்புதூர் ஆசிரியர் சுந்தர்ராஜ், மாவட்ட தலைவர் எஸ்சி துறை ஏ. தங்கராஜ், ஒன்றிய கவுன்சிலர் மணிமங்கலம் ரா. மணிகண்டன், குன்றத்தூர் 3வது வார்டு உறுப்பினர் டி. கௌதமன் திருவீதி, குன்றத்தூர் 26வது வார்டு உறுப்பினர் விஎல்சி ரவி, வட்டார தலைவர் குன்றத்தூர் காங்கிரஸ் எருமையூர் ஏழுமலை உள்ளிட்ட ஏராளமான காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் வாழ்த்தினர். மேலும் இந்நிகழ்வில் பேரூராட்சி தலைவர் திருப்பெரும்புதூர் சாந்தி சதீஷ்குமார், ஒன்றிய அவைத்தலைவர் ஜே. சிவபாதம், மாவட்ட சுற்றுச்சூழல் அணி தலைவர் கூப்பா முருகன், மாலதி டான் போஸ்கோ ஒன்றிய குழு துணைத் தலைவர், மாவட்ட கவுன்சிலர் எஸ்.கே. பால்ராஜ், மாவட்ட கவுன்சிலர் ப. ராமமூர்த்தி, ஒன்றிய கவுன்சிலர் எறையூர் பரமசிவம், ஒன்றிய கவுன்சிலர் கணேஷ் பாபு, ஒன்றிய கவுன்சிலர் கோதண்டம், ஊராட்சி மன்ற தலைவர் படவூர் பி. ரவி, கோட்டூர் என். வெங்கடேசன், திமுகவின் ஆர். வெங்கடேசன், மாவட்ட பிரதிநிதி சுங்குவார்சத்திரம் ஏ. நாசர், மாவட்ட தகவல் துறை சந்தவேலூர் நா. சத்யா, கூட்டுறவு துறை சந்தவேலூர் பழனி, முன்னாள் கவுன்சிலர் திருமங்கலம் பி. மோகன், மாவட்ட தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் பண்ருட்டி தா. தணிகாச்சலம், மாவட்ட பிரதிநிதி திருமங்கலம் கண்டிகை முனிகிருஷ்ணன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஏகனாபுரம் பி. ரவிச்சந்திரன், ஒன்றிய துணை செயலாளர் வல்லக்கோட்டை ஜெகன்குமார், ஊராட்சி மன்ற தலைவர் சிறுமாங்காடு கன்னியப்பன், ஒன்றிய துணை செயலாளர் எடையார்பாக்கம் நளினி சின்னக்கண்ணு, சோகண்டி ராமமூர்த்தி நாய்க்கர், ஒன்றிய பிரதிநிதி பிச்சிவாக்கம் மா. மணிவண்ணன், ஊராட்சி மன்ற தலைவர் எச்சூர் டொமினிக், மொளச்சூர் பிரபாகரன், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பாப்பாங்குழி ஆர். நடராஜன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சிவன்கூடல் ஏ. பெருமாள் ஆகியோரும் வாழ்த்தினர். இதனைத் தொடர்ந்து திருப்பெரும்புதூர் ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர்கள் செல்வவிழிமங்கலம் எஸ். டி. கருணாநிதி, மதுரமங்கலம் கு. எல்லம்மாள் குணா என்ற குணசேகரன் நாய்க்கர், எறையூர் ப. பரமசிவன், வடகால் க. கோமதி, சந்தவேலூர் கோ. உஷா, நெமிலி சி. கோ. தியாகராஜன், போந்தூர் சு. செந்தில்ராஜன், பிச்சிவாக்கம் we. Hemavathi, Thandalam J. Santhakumari, Kattrambakkam பூ. சத்யா, எடையார்பாக்கம் மு. நிஷாந்த், மொளச்சூர் க. ஆண்டனி வினோத்குமார், திருமங்கலம் கண்டிகை ஜ. வாணிஸ்ரீ, போந்தூர் சே. யுவராணி சேட்டு, பிள்ளைப்பாக்கம் ஆர். மல்லிகா, எச்சூர் ப. மாலதி மற்றும் திருப்பெரும்புதூர் ஊராட்சி ஒன்றிய ஊராட்சி மன்ற தலைவர்கள் Palnallur P. R. Nehru, Echur T. Kumudha Mary Dominic, Irungattukottai S. Sivakumar, Nemili L. Arivazhagan, Panruti K. Arjunan, Pichivakkam K. Nandagopal, Ponthur S. Saroja Mani, Pillaipakkam V. Gayathri Venkatesan, Santhavelur S. Vendamani, Sendamangalam A. Charles, Sirumangadu K. Subaranjani Kanniyappan, Thirumangalam Rekha Nareshkumar, Vallam T. Vimaladevi Dharman, Akkamapuram J Gomathi, Vengadu U Annakili Ulaganathan, Chellampatidai L Geetha, Edaiyarpakkam V Sampathkumar, Eganapuram S Sumathi, Eraiyur S Sasirekha Saravanan, Gunagarambakkam P Janaki, Gundu Perumbedu S Muthammal, Kaduvancheri S Vasantha, Kanthur S Vijaya Srinivasan, Kannanthangal V Sathya, Kappangottur R Mythili, Keevalur K Palani, Katrambakkam T Govindammal Das, Kilai R Veerammal Ramu, Kottur K Murugaiyan, Kunnam P Tamil Ilakkiya, Madhuramangalam T Dhanalakshmi, Maganiyam S Shanthi, Mannur V Arivuselvan, Mambakkam E Venkatesan, Mathur P Gopinath, Melmadhuramangalam A Sethuraman, Mettupalayam V Devi Velu, Mevalur Kuppam R Abirami, Molachur A Chitra, OM Mangalam V Rani, Pappanguzhi R Ganesan, Perinjambakkam K Usha Govindaraj, Pennalur Y Kalpana, Podavur R Jeeva Ravi, Ramanujapuram R Sangeetha, Selvavizhimangalam Jambodai K Shankar, Sengadu K Senjurani, Singilipadi M Kannagi, Sivapuram K Boopalan, Sogandi P Poorani, Thandalam A Sasikumar, Thathanur M Chitra, Thulasingapuram S Indumathi, Vadamangalam T Nithya, Vallakottai T Manimekalai, Valarpuram T Shankar, Vengadu U Annakili Ulaganathan மற்றும் கட்டிட கான்ட்ராக்டர் எடையார்பாக்கம் மூர்த்தி, கீரநல்லூர் ஊராட்சி திருவாளர்கள் KV Arumugam Naicker, P Kulasekaran Naicker, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் M Murugan Naicker, M Arumugam Naicker, G Velan என்கின்ற சுதாகர், கிராம நாட்டாமை எஸ் தாமோதிரன், ஜி ஹரிகிருஷ்ணன் சாமியார், சி மணி நாய்க்கர், என் சிவானந்தன் நாய்க்கர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் இ முருகன் நாய்க்கர், டி துரை நாய்க்கர், கீரநல்லூர் உள்ளாட்சி பிரதிநிதிகள் எம் அமுதவல்லி முருகன், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள் P Sakthivel, G Chandran, V Selvam, V Divya, ஊராட்சி செயலாளர் பாபு, ஊராட்சி செயலாளர் பூங்கோதை, மக்கள் நலப் பணியாளர் கே லோகநாதன் மற்றும் பண்ணைக்காரர் எஸ் உத்தண்டி உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் வாழ்த்தி வெகு விமர்சையாக நடைபெற்றது. மேலும் இந்நிகழ்வில் கலை நிகழ்ச்சிகளுடன் அறுசுவை விருந்தாக பிரியாணியும் வந்த அனைவருக்கும் வழங்கப்பட்டு வெகு விமர்சையாக திருமணமானது நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. திருமணத்திற்கு வருகை புரிந்த அனைவருக்கும் ஊராட்சி மன்ற தலைவர் கீரநல்லூர் KN Anbarasan அவர்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார்.